நீ பாடாம பத்து பேர் வச்சுக்கிட்டு நீ பாடுறியா ஆடுறியா? ம், என்ன பண்றது? ஆ உன்னை காப்பாத்தின பாரு. என்ன என்ன செருப்பால் அடிக்கணும். ஆமா சரி, இங்க ஓட வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? நம்ம தலையெழுத்த இதாச்சே. என்ன இருக்கு?
நீ இவ்வளவு முட்டாளா இருப்பேன்னு நான் நினைக்கலையா? உன்னை காட்டி கொடுத்துருவேன்னு பயந்துதானே ஊரை விட்டு ஓடி போறேன்.
ஏன் நிறுத்துன
ஒரு நல்ல பாம்போட பல்ல புடுங்கி எரிஞ்சிருக்கியே, உன்னை நான் எப்படியா காட்டி கொடுப்பேன்?
கௌரி?
உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ கொள்ளையடிக்க உதவி கேட்டு வந்தப்போ ஒரு அயோக்கிய பயல அடக்கணும்னு சொன்ன. அது இந்த நாகப்பனதான்.
நாகப்பன் அசரி கௌரி, உனக்கும் அவனுக்கும்
பல வருஷத்து விரோதம். அப்ப நான் சின்ன பொண்ணு. சந்தைக்கு போயிட்டு நானும் எங்க அப்பாவும் நாங்க வளர்த்த ஒரு ஆடும் ஊருக்கு திரும்பிக்கிட்டு இருந்தோம்.
அதோ போது பாரு அவன் தீனி, இஷ்டத்துக்கு போய் தின்னுட்டு வா. ம்,
தெரியாம மோதிருச்சு, மன்னிச்சிருங்க ஐயா.
ஏண்டா தோசி பயல, உன் கெடா வம்ப இழுத்துருச்சு. இந்த நாகப்பையனி பின்வாங்க மாட்டான். ரெண்டையும் மோதி பாத்திர வேண்டியதான்.
ஐயோ வேண்டாங்க, அப்படி நீங்க முடிவு கட்டிட்டா அதுக்கு நான் தயாருங்க.
ஆட்ட விடுவ, ரெண்டு ஒண்ணு பாத்துருவோம். முட்டி தள்ளுடா.
உன் ஆடு ஜெயிச்சிடுச்சு. அதுக்கு நான் பரிசு கொடுக்க வேண்டாம். வா வா, தைரியமா வா.
ஏதாவது செய்யறதா இருந்தா நாலு பக்கம் யோசிச்சு செய்யணும். எவ்வளவு பெரிய குற்றங்களை செஞ்சு நான் இங்க வந்திருக்கேன் தெரியுமா? அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொலை பண்ணி அவன் பேர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். போலீஸ் என்ன தேடிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளியே வரும். அப்ப நிச்சயம் நான் மாட்டிக்குவேன்.
இப்படி ஏதாவது செஞ்சுட்டு வந்திருப்பேன்னு நான் சந்தேகப்பட்டேன்.
இப்ப சொல்லு கௌரி, நான் எப்படி இங்க வாழ முடியும்?
சரி, நீ இங்க இருந்து போய் என்ன செய்வே? கொள்ளை அடிப்ப, கொலை செய்வே. அதை விட நீ இங்க இருக்கிறது ஒண்ணும் பெரிய குத்தம் இல்ல. நீ செய்ய போற நல்ல காரியம் இது வரைக்கும் நீ செஞ்ச குத்தங்களுக்கெல்லாம் பரிகாரமா இருக்கட்டும். என்ன சொல்ற? உன்னை இருக்க சொல்றது என் சுயநலத்துக்குன்னு நினைக்காத. நீயே முடிவு பண்ணிக்க.
தீபாவளி கொண்டாடுறானுங்களா? தீபாவளி.
இதுக்கு காரணம் நீங்க தான். ஊருக்கெல்லாம் நாள் வைக்கிற நீங்க கேவலம் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு வளைஞ்சு கொடுத்தது அவமானம்.
வேலு, இந்த நாகப்பன் ஒருத்தனுக்கு நாள் வச்சுட்டான். அவன் கடைசி ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு அவகாசம் கொடுப்பாங்கிறது உனக்கு தெரியாதா?
அப்படின்னா
அவனோட கடைசி ஆசை அந்த பெண்ணை காப்பாத்தி கொண்டு போய் அவங்க அக்காட்ட ஒப்படைக்கிறது. அதையும் நிறைவேற்றி இனி பாக்கி இருக்கிறது
அஞ்சு.
இன்னைக்கு அஞ்சாவது நாள். அவன் தலையன அவன் கையில பார்க்கணும்.
இத்தனை வருஷமா இந்த நாகப்பனை பத்தி என்னென்ன புகாருங்க வந்தது, எந்தெந்த புகார்களுக்கு நீங்க விசாரணை நடத்துனீங்க, என்னென்ன கேஸ் எழுதியிருக்கீங்க, மேல் நடவடிக்கை என்ன எடுத்தீங்க?
எவ்வளவோ கேஸ் போட்டோம், எவ்வளவோ விசாரணை நடத்தணும். பொறுப்பான இன்ஸ்பெக்டர் இல்லாததுனால ஒண்ணுமே செய்ய முடியல சார்.
நான் சொல்றேன், அவனுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை ஃபைல்களும் என் மேஜுக்கு வந்தாகணும் ஒரே வாரத்துல. என்ன?
எனக்கு மனசு சரியில்லை. மனசு ஏன் சரியில்லைன்னு கேக்குறியா? சொல்றேன். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாரே ஒரு தொங்கு மீசக்காரர், அவர்தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர். வந்த அன்னைக்கே நாகப்பனை மண்ணு கவ வச்சுட்டாரு. ஆம்பளைன்னா அவரு ஆம்பளை. என்னமோ தெரியல, அவர் மேல எனக்கு ஒரு மயக்கம். தனியா சந்திச்சு பேசலாம்னா ஒருத்தன் குறுக்க நிக்கிறான். அத போறேனே அந்த விளக்குதான். அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா?
ஐயோ, என் பனியை என் லுங்கி, என் பனியை என் லுங்கி, இந்தா என் பனியை என் லுங்கிய குடு. ஐயோ இந்தா பிடிங்க. ரொம்ப மோசமான பையன் ஊரா இருக்கும் போல இருக்குது. ஆடு பனியனை திருடுது, நாய் லுங்கிய திருடுது. என்ன இப்படி அரை துண்டோட விட்டுருச்சே? எங்க போயிருச்சு? இதே இருக்குது. என் பனியை என் லுங்கி. என்னதான் இது? என்னையே மறக்கிறீங்க? நான் உங்க வீட்டுல வந்து திருடிட்டா போயிட்டேன். இது ரெண்டு சத்தியமா என்னது? வேணா வண்ணாக்குறி இருக்குது பாத்துங்க, என்ன விட்டுருங்க.
காஃபி கொண்டு வாடா. ஏய், இவ கொண்டு வர மாட்டானே சீக்கிரம். ஏய், எப்படா கொண்டு வந்து வச்ச? பரவாயில்லையா பையன் சூடிக்கு ஆயிட்டா. ஆ நல்லா இருக்கும்.
என்னங்க இது? என் வீட்டு வாசப்படி முன்னாடி உட்காந்துட்டு மாடு மாதிரி இழையெல்லாம் தின்னுட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, உன் ஆடு நாய் என்ன மாடாக்கிருச்சு. ஆத்தங்கரைக்கு குளிக்க போன என்ன இது ரெண்டும் மடக்கி போட்டுருச்சு. பொன்னி, இதுகள்ட்ட இருந்து என்னை காப்பாத்தி வெளியே அனுப்பேன்.
ஆமா, என் ராமுவும் ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்குன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க.
என்ன தப்பு? காலையில இருந்துச்சு காலை கடனை முடிக்க ஆத்தங்கரைக்கு போறது ஒரு தப்பா?
இல்ல கௌரி கிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டீங்களா?
ஐயோ சத்தியமா இல்லையே.
சரி, கௌரியும் வரட்டும், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அது வரைக்கும் இப்படியே இருங்க.
என்ன இப்படியாவா? ஐயோ கௌரி இன்னைக்கு வரா நாளைக்கு வராலும் பசி வேற உயிர் போகுதே.
உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு. கொஞ்சம் இருங்க, வீட்டுக்குள்ள ஏதாவது பழையது இருக்கான்னு பாக்குறேன்.
இந்தா உன் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டுல இருந்தாலும் கேட்டு வாங்க, ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுக்கே தொட்டு தொட்டு பேசுறீங்க.
அடிக்கடி தொடுவேன்.
என்னாச்சு நான் கந்தசுவாமிக்கு இன்னைக்கு இப்படி கொல்றானே? தோசை இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கான். இவ்வளவு என்ன பண்ணிட்டு இருந்தா? ஒண்ணுமே புரியல போ. குட். ஓ என்ன ருசி. டே கந்தசுவாமி, நீ மட்டும் பொம்பளையா இருந்திருந்தா இப்பவே உனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிருப்பேன்டா. நீயா
பொம்பளையா இருந்தா தாலி கட்டுவேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏகதம் பாயிண்ட்கே வரிய. ஆமா, இதை நீயா செஞ்சு வச்ச? கந்தசாமி எங்க?
யாருக்கு தெரியும், நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. ஐயோ பாவம்னு இத்தனையும் பண்ணி வச்சேன்.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேனுங்க.
என்ன திடீர்னு வாங்க போங்க?
இப்ப நீங்க இன்ஸ்பெக்டர் ஆச்சே.
அதனாலயா?
ம்,
ஆமா, நியூஸ் பேப்பர் சொன்னா நீ என்ன வேணும் செய்வியா?
ஆமா.
பார்க்கலாம், எனக்கு மீன் குழம்பு வச்சு கூட பார்க்கலாம்.
இவ்வளவுதானா?
உனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா?
ம்,
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். இந்த கந்தசாமி இருக்கானே, அவனுக்கு மீன் கண்டாலே பிடிக்காது, கண்ணில் காட்டவே மாட்டேங்கிறான்.
அந்த ஆள் கிடக்குறான், நான் வைக்கிறேன் பாருங்க மீன் குழம்பு.
இப்போ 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 இப்போ
ஆனா அதுக்கு முக்கியமா ஒண்ணு தேவை.
என்ன வேணும்? சட்டு, பானை, உப்பு, காரம், மிளகா, நல்லெண்ணெய், சீமெண்ணெய் எல்லாம் இருக்கே.
அது மட்டும் இருந்தா மீன் குழம்பு வைக்க முடியுமா?
சரி, அடுப்பு நெருப்பு அது இருக்க, வேற என்ன வேணும்?
மீன் வேணும்.
ஆமா, மீன் வேணும். அது எங்க கிடைக்கும்?
ஆத்துலதான் கிடைக்கும், பிடிச்சு கொடுங்க, ருசியா வச்சு தரேன்.
புறப்படு, அது கிடைக்கட்டும் வா.
டிஃபன்.
உன் கையால சமைச்சு போட்டா நான் நாலு படி சாப்பிடுவேனே.
என்னங்க இது, கையெடுங்க.
இவ்வளவு தூரம் நெருங்கியாச்சு, இனிமே ஆனாவனால இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அங்க பாருங்க, அது ரெண்டும் நம்மளையே பாக்குது.
இது ரெண்டுக்கும் விவசாயம் கிடையாது. ஆமா, உங்க எஜமானியம்மா கிளுகிளுப்பா இருக்கிறான்னு கொஞ்சம் ஓரம் கட்ட வேணா. நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கிடலாமா?
கொஞ்சம் இருங்க.
என்ன? ஆமா, உங்க ரெண்டு பேரும் காதலை பத்தி எதுவும் தெரியாதா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்களேன். கட்டு கண்ணோட காதையும் சேர்த்து கட்டு, ஏன்னா நம்ம பேசலாம் கேட்கும். அந்த ஆட்டை கட்டு.
பாத்தீங்களா இப்ப எப்படி?
இனிமே இதுகளுக்கு நாம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் தெரியாது. பொன்னி, நீ ரொம்ப
மீன் பிடிக்கணும்னு வெறும் கை வீசிட்டு வந்தா எப்படி? வலை தூண்டில் ஒண்ணுமே இல்லையே. என்ன பண்றது?
ஆமா, இப்ப என்ன பண்றது?
ஆ, வேட்டி அவருங்க. ஆ,
வேட்டி அவுக்குறதா? இந்த வேட்டி அவுக்குற வேலை நம்ம கிட்ட வேணும். என்ன விளையாடுற நீ?
மீன் பிடிக்கணும்னா வேட்டி அவுத்துதான் ஆகணும். ம், சீக்கிரம்.
ஏ இரு, அவுக்கு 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 அவுக்கு. என்ன நீ? அந்த பக்கம் திரும்ப இப்படி வா.
அப்படியே தண்ணியில விட்டு தூக்குங்க, ஏதாவது மாட்டோம்.
வேட்டி வேட்டி வேட்டி.
உங்களுக்கு மீன் குழம்பு திங்க கொடுத்து வைக்கல.
ஏன் ஏன் கொடுத்து வைக்கல? எல்லாம் கொடுத்து வச்சிருக்கோம். நீ தானியம் அவுத்து கூட மீன் பிடிக்கலாம்.
சீ, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா? நம்ம மட்டும் வைக்கலையா என்ன? நீ சொன்ன உடனே வேட்டி அவுத்து கொடுக்கல. இப்ப பாரு தண்ணியில ஐம்பது போயிடுச்சு. அதெல்லாம் தெரியாது, தானியம் அவுத்து கூட மீன் குழம்பு சாப்பிட்டே ஆகணும். வேணும்னா நான் கண்ணை மூடிக்கிறேன்.
நம்பலாமா?
அவன் தானி சத்தியமா சொல்றேன் பாரு.
இந்தாங்க பிடிங்க. ஆ, அட சரியா பிடிங்க.
எங்க எங்க
ஆ, ஆட்டிக்கிட்டே இருங்க.
ஒன்னும் தெரியலையே.
மீன் மாட்டிக்கிட்டதும் சொல்றேன். கண்ணை திறந்து மீனை மட்டும்தான் பாக்கணும்.
சாரி, ஜாகிரதையாரு. இந்த ஆத்துல முதலங்கெல்லாம் இருக்கு. ஆ
மீன் மாட்டிக்கிச்சு.
குழு குழுன்னு கிடைக்கிறது பார்த்தா அப்படியே கடிச்சு திங்கலாம் போல்.
எங்க பாக்குறீங்க?
உன் அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்ட மீனையும் விட்டுட்ட, என் மனசையும் விட்டுட்ட.
காத்தோடு பூரச பூவ வண்டூரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
ஏத்தம் போட்டு இறைச்சு தண்ணி ஓடும். ஏத்தம் போட்டு இறைச்சு தண்ணி ஓடும். ஏனது ஏனதை தேடும் வயலும் வாடும். ஆராதோ தாகம் வந்தா ஆசை மோகம் வந்தா ஆத்தாடி ஆளாகி நாளாச்சுதோ. காத்தோடு பூவுரச பூவ வண்டூரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
கோடை காணல் குறிஞ்சி மலரிஞ்சாதி, கோடை காணல் குறிஞ்சி மலரிஞ்சாதி, யாரது யார் அத கேட்டால் தெரியும் சேதி.
நான் தானே சின்ன பொண்ணு, பூவும் நானும் ஒண்ணு, நான் யாரு தேனாறு நீராடவா.
காத்தோடு பூரச பூவ வண்டு ரச உன்னோடு நான்.
என்னோடு நீ பூவா காத்தா உரசா.